எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நம் Rajanilai நிகழ்வில் தொடர்ந்து கலந்து வரும் ஜோதிடவானில் பாரம்பரியம் தொட்டு பல கருத்துக்களை பட்டாசு போல் வெடித்து கூறும் பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் Rajanilai ஜோதிடர் உயர் திரு கே கே பசுபதி ஐயா அவர்களை புத்திர பாக்கியத்தை தருவது 4ஆம் பாவகமே என்ற அற்புத தலைப்பில் ஆணித்தனமாக உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நம்ம கருத்தரங்கு இப்போ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ 3 பேர் முன்னாடி தலைமையில பேசினாங்க. இன்னும் வரப்போற மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்களாக இருக்காங்க. எல்லாருமே சிறப்பாக பேசுவாங்க. அவர்கள் எல்லாருக்கும் நான் நன்றி வணக்கத்தையும் கூறுகிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஜோதிடர்களை மதிப்பு மரியாதையோடு நடத்தணுங்கிறத நம்மளுடைய பண்பாகவும் இருக்கணும். அதுக்காக தான் இந்த ஜோதிட அஸ்ட்ராலஜிக்காகவே ஒரு டிவியை நிறுவனம் பண்ணி நாம் அதை நடத்திட்டு இருக்கோம். சரிங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பிற்கு 4ஆம் பாவகமே அப்படிங்கிற தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 4ஆம் பாவகம் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயம். நாம வந்து 4ஆம் பாவகம் இல்லாம எந்த வேலையும் நடக்காதுங்க ஐயா. இதுதான் ஒரே வரி, என்னுடைய ஆணித்தரமான பதில் 4ஆம் பாவகம் தான். இந்த 4ஆம் பாவகம் என்பது என்ன அப்படின்னா சுகம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் இதுல எல்லாத்தையும் அடக்கியிருக்கு. இன்னைக்கு சுகத்தை விரும்பாத மனிதன் முத இருக்காங்களா? அதான் விஷயம். ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சுகமா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் அந்த மனிதனே. அப்ப சுகமே இல்லை அப்படின்னா அவன் மனிதனாகவே யாரும் மதிப்பதே இல்லை. அதான் உண்மை. எந்த விஷயம் செஞ்சாலும் நமக்கு ஒரு சுகம் தேவை, இதுதானே உண்மை. நாம எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு அதுல என்ன பெனிஃபிட், நம்ம என்ன அதுல பெறுகிறோம், பெறுவது சுகம். அப்ப நமக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய சூட்சமான விஷயம். இந்த 4ஆம் இடம் என்பது பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, நிலபுலன்கள், மற்ற எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடம். இதுலதான் வந்து தாய் அப்படிங்கிற ஸ்தானத்தையும் கொடுத்திருக்காரு. ஏன்னா சந்திரன் கடக வீட்டில் இருக்கிறாரு. அந்த 4ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு 4. அப்ப ஏங்க சந்திரனையே வந்து ஆட்சி வீடாக கொடுத்திருக்காங்க அப்படின்னா அங்க தாய் அப்படிங்கிற கான்செப்டே அங்கதான் ஆரம்பிக்குது. முதல்ல தாயாக ஆகணும்னா தான் குழந்தை. தாய் ஆகாதவங்க அம்மாவே அல்ல. பெண் என்பவள் சுக்கிரனாக பாவிக்கப்பட்டு அவள் தாயாகி குழந்தை பெறும்போதுதான் அந்த தாய் ஸ்தானத்தை அடைஞ்சாதான் அவ முழுமை அடைகிறாள். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா ஒரு பெண் முழுமை அடையணும் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ருது ஆகணும். ருது ஆனதுக்கு அப்புறம் எதுக்காக அந்த ருது ஆகிறோம்? நம்ம அடுத்த குழந்தையினுடைய பரிமாண வளர்ச்சி, பெண் குழந்தை அப்படின்னாலே அவளுடைய பரிமாண வளர்ச்சியே அந்த வயதுக்கு வரக்கூடிய ருது அப்படிங்கிறது தான். ஏன் அது வருது அப்படின்னா அது வந்தாதான் அவ பெண்ணாக முடியும். அந்த பெண் தாயாக போகிறாள் அப்படிங்கிற கான்செப்டுக்கான கொடுக்கறதே இந்த கற்புஸ்தானம். இதைத்தான் நம்ம கற்புன்னு சொல்லிட்டோம் ஒரே வரியில. இது கற்பு அப்படிங்கிறது 4ஆம் இடம் தான். அந்த கற்பை பாதுகாக்கணும், கற்போட வாழணும் பெண்கள் அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே நம்மளை வளர்த்திட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரனாக இருக்கும்போது அந்த பெண் கற்போடவே இருக்கணும். இது கர்ப்பஸ்தானம்.
இந்த 4ஆம் இடம் தான் அங்க குழந்தை உருவாவதற்கான விஷயங்களை நடத்த போற விஷயம் அங்கதான் இருக்கு. எல்லா பாவகம் எல்லாத்தையும் சொன்னாலுமே இங்க 4ஆம் இடம் என்பது என்ன, அந்த இடத்துல எதற்கு அந்த விஷயம் அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிற அந்த பெண் சுக்கிரனாக இருந்து சந்திரனாக மாறணும் அப்படின்னா, தாய்மை அடைய வேண்டும் அப்படின்னா அந்த கற்பு கெட வேண்டும். இதான் விஷயம். அப்போ ஒரு பெண்ணுக்கு கற்பை இழந்தாதான் தாய் ஸ்தானமே முதல்ல கிடைக்கும். அப்ப அது கர்ப்பஸ்தானம், கற்பு அப்படிங்கிற விஷயம் மிக மிக முக்கியம் அந்த இடம். அதை எப்படி வந்து நாம அதை செய்யறோம் அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். இது எப்படி கொண்டு போறாங்கன்னா, 5ஆம் இடம் குழந்தை எல்லாருக்குமே தெரியும். 5ஆம் இடம் குழந்தைங்கிறது அனைவருக்குமே தெரியும். இந்த 5க்கு 12ல தான் 4 அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்ப 5க்கு 12ங்கிற போது விரயமாகுது. எது விரயமாகுது இங்க? கற்பு விரயமாகுது, அவ்வளவுதான். ஒவ்வொரு பெண்ணுக்கும் கற்பு கெட்டால் போச்சுன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த கற்பு தான் குழந்தைக்கான முக்கியமான விஷயம். அப்ப அது எங்க கெடணும், எப்படி கெடணுங்கிற பாரம்பரியத்தை வச்சிருக்காங்க. இதுதான் விஷயம். அதுக்காக தான் திருமணமே முதல்ல. இங்க எல்லாரும் சொன்னாங்க ஆண் பெண் இணையணும், எல்லாம் ரைட்டு. எங்க போய் இணைவீங்க? உங்களை உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றோம்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பண்றோம். அந்த திருமணம் எதுக்காக பண்றோம்? அவன் இன்னைக்கு சம்பாதிக்கிறான், பாடுபடுறான், படிக்கிறான், வேலைக்கு போறான், கார் ஓட்டுறான், ரயில் ஓட்டுறான், ஆண் பெண் எல்லாருமே எல்லா வேலையும் பண்றோம். ஆனா திருமணம் எதுக்கு பண்றோம்? அதுதான் விஷயம். அப்ப ஒரு ஆண் பெண்ணை தான் திருமணம் பண்றோம், பெண் ஆணைத்தான் திருமணம். ஏன்? ஆண் பெண்ணுடைய ஈர்ப்பு விசை இங்க இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் ஒரு புதிய விஷயம் உருவாகும். அப்ப அதுக்காக தான் திருமணம் அப்படிங்கிற விஷயத்த உற்றார் உறவினர்களோட பந்துக்களோட நட்புகளோட சேர்த்தி அதை என்ன பண்றோம், உருவாக்குறாங்க. அப்போ ஆண் பெண்ணையும் இணைத்து அவர்கள் அந்த கற்பை சுபமாக கெட வைப்பதற்கு பேரு தான் இந்த இடம் 4ஆம் இட சுகம். அப்ப ஆண் தனித்து இருந்து ஒரு சுகம் கிடையாது, பெண் தனித்து இருந்தாலும் எந்த சுகமும் கிடையாது. அப்ப இருவரும் சேரும் போதுதான் அங்க சுகம் என்கின்ற விஷயமே உருவாகும். இதை சிற்றின்பம்னே நம்ம வீட்டுல நம்மளுடைய முன்னோர்களும் யோகிகளும் ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இங்க மோட்சத்திற்கான சிற்றின்பமே இங்கதான் கிடைக்கும். முதல்ல ஒரு பெரிய பேரின்பத்தை அடையறதுக்கு 12ஆம் பாவத்தை சொல்லிடுவாங்க. ஆனா அந்த 12க்கு எங்க போகும்? இந்த 4 தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யணும். இந்த 4ல இருந்து தான் அவன் இன்பத்தையும் அனுபவிப்பான். அப்ப இந்த 4 என்பது சுகஸ்தானம், கற்பு ஸ்தானம். இந்த கற்பு என்பது கெட்டால் மட்டும்தான் ஒரு பெண் தாய்மை அடைவாள். அப்ப கற்பு என்பது இருக்கணும் முதல்ல. அப்ப அவர் ருது ஆகணும். அப்ப சுக்கிரன் என்கின்ற பெண்ணாக இருந்தாலும் தாய்மை சந்திரன் என்கின்ற அந்த 4ஆம் இட கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்று உட்கார வைத்திருக்காங்க. ஏன்னா தாய் ஸ்தானத்தை அடையும்னா அந்த 4ஆம் இடத்துல அந்த தாய் ஆவதற்கு அந்த சுக்கிரன்கிற பெண் கற்பு கெட்டு அவ குழந்தைங்கிற பேருக்கு உருவாகணும். அப்ப அந்த குழந்தையை உருவாக்கக்கூடிய தன்மையே இந்த 4ஆம் இடம் தான். இப்ப 4ஆம் இடம் சுகம், இந்த ஆண் பெண் சேரும் இடம் தான் இந்த 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துல திருமணம் பண்றோம், நாம எல்லாருமே அந்த இடத்துல சுகத்தை அனுபவிப்பதற்காக உட்கார்ந்துருக்கோம். ரைட்டா? இந்த சுகம் எங்க போய் அனுபவிப்பீங்க? யோசிச்சு பாருங்க. 8ஆம் இடம் என்கின்ற திரிகோணம் எங்க யாருக்கும் தெரியாம நடக்கணும். இரவில் தான் இந்த விஷயம் நடக்கணுங்கிற விஷயத்தை இங்க சொல்லியிருக்காங்க. சுகத்தை எங்க அனுபவிக்கிறோம்? 12ஆம் இடம் எடுங்க. 12ஆம் இடம் அயன சயன போகம், படுக்கை அறை சுகம். அப்போ ஆணும் பெண்ணும் படுக்கை அறை சுகத்துக்கு எங்க போறோம்? வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் எங்க வேணாலும் போலாம். பயணங்கள் எங்க வேணாலும் போலாம். ஆனா அயனம் என்பது படுக்கை அறை. அப்ப அந்த படுக்கை அறை சுகம் இல்லாம முதல்ல யாருமே குழந்தையை உருவாக்க முடியாது. படுக்காம யாருமே குழந்தையை உருவாக்க முடியாது. தவறாக எடுத்துக்க வேண்டாம். இந்த இடம் வந்து 4ஆம் இட சுகஸ்தானம். படுக்கை அறை சுகம் இங்க இருக்கணும். ஏன்னா இது இருந்தாதான் முதல்ல குழந்தை உருவாகும். அந்த விஷயம் நடக்கலைன்னா அவ தாயாகவே மாட்டா. திருமணம் பண்ணி என்ன பண்றது? தாய்மை அடையணும்னா அந்த வேலை நடக்கலைன்னா எப்படி நீங்க திருமணம் பண்ணுவீங்க? அப்ப என்ன கேக்குறோம்? கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தீங்களான்னு தான் முத கேள்வி கேட்கறாங்க. ஒருத்தர் குழந்தையிலேன்னு என்ன கேட்பாங்க? கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களான்னு தான் தாய் கேட்பா. அந்த சந்தோஷம் என்பது எது? இந்த 4ஆம் இடம் தான். சுகத்தை அனுபவிக்கணும். ஒரு ஆணும் பெண்ணும் சுகத்தை அனுபவிக்காம இன்னொன்னை உருவாக்க முடியாது. அந்த 5ஆம் இடத்துக்கு 12 விரயம். என்ன விரயம் பண்ணணும்? அந்த இடத்துல கற்பை விரயம் பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்ப இங்க பாருங்க, சந்திரன் என்பவன் கடகத்துல ஆட்சியில இருக்கார். இவரே எங்க போய் நீசமாகிறாருன்னு பாருங்க. விருச்சக வீடான அதுக்கு திரிகோண வீட்டுலதான் நீசமாகிறார். இப்ப இந்த கடக வீட்டுல யாரு வந்து நீசமாகறாங்கன்னு பாருங்க. செவ்வாய் பகவான் நீசமாகிறார். அப்போ ஆண் என்கின்ற கணவன், ஒரு பெண்ணுக்கு கணவன் ஸ்தானமான செவ்வாய் பெண்ணோடு நீசமாகிறார்னு என்ன? அந்த பெண் வீட்டுல ஒண்ணு சேர்றாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஈகோ இருக்காது. ஜாதி, மதம், இனம், நிறம், குணம், பணம் எதுவுமே இருக்காது அந்த இடம். ஒரு ஆண் பெண் சுகத்தை அனுபவிப்பதற்கு ஒரு ஆண் என்கின்ற தன்மையை அவன் இழக்கிறான். அந்த இடத்துல ஆணை இழக்கிறான், பெண்ணுக்குள்ள இழக்கிறான். அந்த பெண் என்ன பண்றா? 8ஆம் இடம். அந்த சுகத்தை ரெண்டு பேரும் மறைமுகமா அனுபவிக்கும் போது அவளும் அங்கே நீசமாகிறாள். அந்த வீட்டில் உச்சமடையக்கூடியது யாரு? குரு. அப்போ இவர்கள் இருவரும் இணையும் போதுதான் குரு என்கின்ற குழந்தையே கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். எல்லாரும் எந்த பாவத்தை வேணாலும் பேசுங்கப்பா, நான் பேச வேணாம்னு சொல்ல. ஆனா 4ஆம் பாவகம் இல்லாம நீங்க குழந்தை எப்படி எடுப்பீங்க? இதுக்கு மட்டும் பதில் யாரு வேணாலும் சொல்லலாம். சரியா? ஏன்னா இது நல்ல முறையில இருக்கும்போது சுபம், கெட்டதா இருந்தா அசுபம். இவ்வளவுதான் விஷயம். அப்ப ஏன் கற்ப கெடக்கூடாதுன்னு சொல்றோம்? சரியான முறையில பண்ணுவதற்காகத்தான் இங்க திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நடக்குது. இரண்டு மனங்கள் ஒண்ணு சேரணும். சந்திரன் யாரு? உடல் மற்றும் மனதிற்கு காரகன். இந்த 4ஆம் இடம் சந்திரனுடைய அமைப்பு. அப்ப இங்க உடலும் நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும். எந்த பெண்ணாக இருந்தாலும் மனதுக்கு பிடிக்காதவனோடு இந்த விஷயத்தை செய்ய மாட்டார்கள், சுகத்தை அனுபவிக்க மாட்டார்கள். அப்போ உடல் நிலையும் நல்லா இருக்கணும். அப்போ மனதுக்கு பிடித்தவன் மணவாளனாக வர வேண்டும். அப்ப பிடிக்காத ஒருவுடன் சுகத்தை அனுபவிக்க முடியாது. அப்ப பிடிக்காத ஒருவுடன் அந்த விஷயம் நடந்தா என்ன சொல்றோம்?
கெடுத்துட்டாங்கன்னு சொல்றோம். அந்த இடத்துல என்ன சொல்றாங்க? ஒரு பெண்ணை கெடுத்து விட்டான்னு சொல்றோம். அப்ப ஏன் கற்பை கெடுக்கிறது? அப்போ பலவந்தமாக அந்த விஷயத்தை செய்யும் போது இந்த இடம் துர்ஸ்தானமாக மாறிவிடும். அப்ப சுபமா இருக்கும் போதுதான் இங்க குழந்தை உருவாகும். அப்ப இந்த 4ஆம் இடம் என்பது மிக மிக முக்கியம். இங்க சுகம் அப்படிங்கிறது நீங்க இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயம் 4ஆம் இடம் தான் வீடு. வீடு, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே, நிலபுலன்கள், வயக்காடு, தோப்பு, துறவு, தோட்டம், காடு எல்லாமே இங்கதான் இருக்கு. நீங்க என்ன பெரிய பங்களா கட்டிருக்கீங்களா, சின்ன வீட்டுல குடியிருக்கிறீங்களா, ரோட்டோரத்துல குடியிருக்கிறோமா, நாம இருக்கக்கூடிய இடம் குடும்பம். அந்த வீடு எது? இப்ப நீங்க ஆண் பெண் சேர்ந்து கணவன் மனைவியா எந்த இடத்துல நீங்க வசிக்கிறீங்க? இந்த இடம் என்னத்த சொல்லுது? எல்லாருக்கும் வந்து உணவு, உடை, இருப்பிடம்ங்கிற ஒரு கான்செப்ட் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். அப்போ உணவு எங்க வேணாலும் சாப்பிடலாம், உடை எப்படி வேணாலும் போடலாம். ஆனா இருப்பிடம் அப்படிங்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த இருப்பிடம் தான் இந்த 4ஆம் இடம். அந்த இருப்பிடத்துலதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கான இருவரின் புரிதலோட சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க. அப்ப அந்த இருப்பிடம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். நாலாம் இடத்துக்கு இருப்பிடம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போதுதான் இது வந்து கரெக்டா வரும். அப்ப இருப்பிடம் என்பது என்ன? அந்த சொத்து, தோட்டம், துறவு, வீடு, வண்டி, வாசல், வாகனம், பெரிய கார் வாங்குறது, பெரிய வீடு வாங்குறது. நீங்க ஒண்ணும் வேண்டாம், எதுவுமே இல்லையா, கடனை வாங்கியாவது வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறான், கடனை வாங்கியாவது கார் வாங்கி சந்தோஷமா இருக்கிறான், கடனை வாங்கியாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கான். இதெல்லாம் இருக்கா இல்லையா? ஏன் அங்க எந்த விஷயங்கள் பண்ணினாலுமே அதை அனுபவிக்கிற யோகம்ங்கிறது தான் 4ஆம் இடமே. ஒரு மனிதனுக்கு அனுபவிக்கும் யோகம் இருக்கிறது தான் 4ஆம் இடம். அந்த அனுபவிக்காதவன் மனிதனாகவே மதிக்கப்படுவதில்லை. அவனே வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன்னு தான் அவனே கேட்பான். எந்த சுகத்தையுமே அனுபவிக்கலையே நானு, எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு தான் எல்லாரும் புலம்புறோம். என்ன சுகத்தை அனுபவிக்கல? நம்ம படிக்கிற போது படிப்பு சுகம் கிடைக்கல, அப்பா அம்மா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய சுகம் கிடைக்கல, அண்ணன் தம்பிகிட்ட இருந்து பாசம் கிடைக்கல, நம்ம பொண்டாட்டிகிட்ட இருந்து மதிப்பு மரியாதை கிடைக்கல. எந்த சுகமுமே இல்லாம இருக்கும்போது அவன் எப்படி வாழ்வான்? இந்த 4ஆம் இடம் மிக மிக முக்கியம். இந்த 4 அப்படிங்கிற விஷயம் அனைத்து விஷயங்களையும் செய்யும். ஒண்ணும் வேண்டாம், நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு ஒரு ஆள் இருந்தான்னா தான் நமக்கான சுகம் கிடைக்கும். நமக்கு ஒரு இப்ப வீட்டுக்கு போனோடனே டிவி வேணும், சாப்பாடு வேணும்னா மனைவி கொண்டாந்து கொடுக்கணும். அதுக்கு யோகம் இந்த 4 தான். அப்ப வீட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயம், மரியாதை கிடைக்காது சில பேருக்கு. வீட்டுக்கு ஏன்டா போகணும்னு இருக்கு, அதனால வெளியே சுத்திட்டு தெரியுதான். ஏன்னா வீட்டுக்கு போறனாலே பயம். ஏன்? அங்க அவனுக்கு 4 கெட்டு போச்சு, அவ்வளவுதான் விஷயம். ஒண்ணு வேண்டாம். டெய்லி எல்லாரும் வண்டி வாகனத்துல பிரயாணம் பண்றோம். வண்டி எத்தனை பேர் தொடச்சி வண்டி எடுக்கிறாங்க பாருங்க. நீங்க வண்டியை தொடச்சி வண்டி எடுக்கிற ஆளுக்கு குறைவு, மிக குறைவு. அந்த பாவகம் சுத்தமாகவும் சுபமாகவும் இருக்கும் போதுதான் அந்த பர்ஃபெக்ஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அது பிரச்சனை தான் கொடுக்கும். அப்ப சுகம் என்பது எப்படி வேணாலும் அனுபவிக்கலாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது சுபமாக அனுபவிக்கிறதும் சுகம்தான், திருட்டுத்தனமா அனுபவிச்சாலும் அது சுகம்தான். ஏன்னா சுகம்ங்கிற கான்செப்ட் மட்டும்தான் அங்க இருக்க வழிஞ்சு இதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா அந்த கிரகங்களுடைய நிலைவு, அந்த நாலாம் அதிபதி நாலாம் இடம், நாலாம் இடத்தை பார்த்தவன் யார் அவங்களோட சேர்ந்திருக்கா, இந்த நாலாம் அதிபதி என்ன ஆனாரு, இந்த விஷயத்தை பொறுத்து தான் இதுல மாறுபடும் ஒழிஞ்சு அந்த சுகம் கண்டிப்பா இருந்தாகும். அவ்வளவுதான். அது கெட்ட வழியிலையோ நல்ல வழியிலையோ ஏதோ ஒரு இடத்துல அந்த சுகத்தை அனுபவிச்சாகணும். அனுபவிக்காம குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 4க்கு 2 வரவு எது? குழந்தை. நம்ம ஏற்கனவே 4 குரு உச்சம்னு சொல்லிட்டோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே முன்னோர்கள் பொதிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாவகத்திலையும் பல விஷயங்களை பொதிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இங்க வந்து சுக்கிரன் செவ்வாயும் சேருதுன்னு சொன்னா நீசம் அடைஞ்சாலும் அவங்க ரெண்டு பேரும் குருங்கிற குழந்தைக்காக சேர்றாங்கன்னு சொல்றோம். இப்ப தாய்மை அடையணும் பெண்ணுனா அப்பதான் வந்து சிறப்பா இருக்கும். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 4, 8, 12ங்கிற விஷயங்கள் இதை தொடர்பு கொண்டுதான் அந்த மறைமுகமான வேலைகளை செய்யுது. இது சொல்லிட்டோம். 12ஆம் இடம் மோட்சங்கிற அது என்ன? பேரின்ப வீடு. இந்த 4ஆம் இடங்கிறது சிற்றின்ப வீடு. இவ்வளவுதான். இந்த சிற்றின்பத்தை அடைந்தவன் பேரின்பத்தை ஈஸியா அடைஞ்சிருவான். அதற்கான முதல் தொடக்கமே இந்த 4ங்கிற இடம் தான். ஏன்னா இப்போ இப்போ வந்து 4ன்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த கடக வீடு சரம் வீடு. இதே ஒரு 8ங்கிறது பாத்தீங்கன்னா விருச்சக வீடு, அது ஸ்திரமான வீடு. 12ங்கிறது பாத்தீங்கன்னா உபயத்துல இருக்கும், அது வந்து மீன வீடு. இப்ப இது எல்லாமே சரம் சரம் உபயத்திலேயே 3லயும் போகுது. ஆனா இந்த 4ங்கிற இடம் சர வீட்டுல இருக்கு. சர வீட்டுல இருக்கும்போது என்ன, ஒரு ஆண் பெண் முதல்ல தனித்தனியா இருக்கிறவங்க ஒண்ணு சேரணும். ஒவ்வொரு இடத்துல தனித்தனியா தான் இருக்காங்க. யாரும் ஒரே இடத்துல ஆண் பெண் இருக்கிறது இல்லை. அவருடைய பார்ட்னர் எங்க இருக்காங்க? வெவ்வேறு இடங்களில் தான் இருப்பாங்க. அப்ப வெவ்வேறு இடத்துல இருந்து தான் தேடுறான். இன்னைக்கு திருமணத்துக்கு பொண்ணு தேடுறது மிகப்பெரிய விஷயம். அப்ப என்ன, அது சரம் வீடு. எங்காச்சும் ஒரு பக்கம் தேடி புடிச்சுதான் ஆகணும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், கடைசியில பக்கத்து வீட்டுல கூட இருந்திருப்பான், கிடைக்காது. கரெக்டா இல்லையா? அப்ப அது என்ன, தேடணும். தேடி தேடி அலைஞ்சுதான் அந்த விஷயத்த நாம கண்டுபிடிக்க முடியும். அப்ப சுகம்ங்கிற விஷயத்துக்காக இந்த உலகமே ஓடிக்கொண்டு இருக்கிறது. இதுதான் உண்மை. இந்த உலகம் அனைத்துமே சுகத்திற்காகவே ஓடுகிறது. சுகம் இல்லாத மனுஷன் இங்க ஓடுவதற்கு வேலையே இல்லை. ஒண்ணு வேண்டாம்னா காவி கட்டிட்டு ஓரமா போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். ஏதாவது போட்டானா தின்னுட்டு படுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கு அதுல ஒரு சுகம் அவனுக்கு, அதுல என்ன, அதுலயே ஒரு சுகம். ஏன் இந்த சுகம் பார்த்துட்டேன், எனக்கு இந்த சுகம் போது 12க்கு போயிடுறான், அவ்வளவுதான் விஷயம். வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடுறான் ஒருத்தன். ஏன் ஓடுறான்? வீட்டுல நிம்மதி இல்லைன்னு 8 ஓடி போயிடுறான். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நிம்மதி இருந்தாதான் அவன் நல்லாவே இருப்பான். அந்த இருப்பிடம் வீடு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கணும். இப்ப வெளிநாடு வெளியூர் போயிடுறாங்க. இப்ப வெளியூர் வெளிநாடு போகும்போது இந்த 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 4, 8, 12 தொடர்பு கொள்ளும் போது இப்ப குழந்தை பிறப்பிற்கு அதே ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆயிரும். ஏன்னா வீட்டுல கணவன் மனைவி இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? அப்ப மாதத்துல ஒருக்கா வர்றான், வருஷத்துக்கு ஒருக்கா வர்றாங்கிற குழந்தை பேரு இங்க குறைஞ்சிரும்.
அப்ப இது எல்லாம் தான் சொன்னாங்க அந்த காலத்துல இருந்து. கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், ஒரே இடத்துல இருக்கணும்னு சொன்னாங்க. அப்ப இது என்னன்னா 12ஆம் இடம் பணத்துக்காக இன்னைக்கு வெளியே போறோம், அது வேற பிரச்சனை. ஆனா திரும்ப எங்க வந்து சேர்த்துறோம்? அங்கிருந்த பணத்தை அனுப்பி வைக்கிறோம், கொடுத்துட்றோம், அனுப்பி விடுறோம். இன்னைக்கு எல்லாம் வந்து ஜிபே பண்ணி விடுறோம். எப்படி வருது? 4ஆம் இடம் வீடு நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வீட்டுல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும். அப்ப அந்த வீடு, அந்த சுகம், வீடுங்கிற நல்ல வீடு, சின்ன வீடா இருந்தா பரவாயில்லப்பா, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அந்த இடத்துல தான் நாம வந்து இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய கொடுக்குது. இந்த 4ஆம் இடம் வந்து உடல் சுகம் சொல்லியிருக்கோம், கர்ப்பஸ்தானம் சொன்னோம். இந்த 4ஆம் இடத்துல வந்து குழந்தை பாக்கியத்திற்கான முக்கிய விஷயங்களை சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய எண்ணற்ற கருத்துக்கள் இருக்கு, பேசினா பேசிட்டே இருக்கலாம், நம்ம நிறைய பேசலாம். இப்ப இந்த 4ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப சூரியன் 4ல இருக்காரு அப்படின்னா அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு வேணா ஒரு ரவுண்ட் பார்ப்போம். இப்ப கிரகங்கள் சூரியன் 4ல இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பொறுப்பு, தலைமை மிகுந்தவன், அதிகாரமிக்கவனாக இருப்பான். அவன் அவைகளுடைய முன்னோரை சார்ந்தவனா இருப்பான். அப்பா மாதிரி தாத்தா மாதிரி சொல்லலாம். ஏன்னா சூரியன் தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே சந்திரன் அப்படின்னா அம்மா வழி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மென்மையாகவும் சாந்தமான குழந்தை பிறக்கும். இதே வந்து செவ்வாய் பகவான்னா அவ வீரம் தீரம் தைரியம் மிக்கவனாகவும் நல்ல ஒரு போட்டி பந்தயங்கள்ல கலந்துக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை தேடக்கூடிய விஷயங்களையும் கொடுக்கும். இதே புதன் பகவான் 4ல இருக்காரு அப்படின்னா அங்க வந்து அறிவு, புத்திசாலித்தனம். ஏன்னா இங்க 4ஆம் இடத்துல பாருங்க, குருவினுடைய நட்சத்திரம், அடுத்தது சனியினுடைய நட்சத்திரம், அடுத்தது ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம் வரும். அப்போ ஆயில்யம் கேட்டை பிளஸ் புனர்பூசம் வருது இல்லைங்களா? அப்போ அந்த சனி பகவானுடைய புனர்பூச நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரம் குருவினுடையதும் ஆயில்யம் கேட்டை, ஆயில்யம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரமாகவும் இருக்கு. அப்ப இந்த அறிவாளி மிக்க குழந்தைகள் அங்க இருக்கும்போது அது தனிச்சே வாழ, அது நல்லா படிக்கும். இந்த ஆயில்யம்ங்கிறது மிகப்பெரிய புத்திசாலி, அறிவாளியாவே ஆயிடுவான். அவனே தன்னைத்தானே செதுக்கிக்குவான். அந்த அளவுக்கு புதன் அந்த இடத்துல நல்லா வேலை செய்யும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து சந்திரன் வீட்டுல இருக்கும் போதும் அழகான பெண் குழந்தையா அழகா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆணைய பார்த்தா அழகான ஆணா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், பார்ப்பவரை மயக்க வைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இவர் வந்து எல்லாரும் மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு வகையில பாசமிகு நண்பரா இருப்பாரு. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு பிளஸ் யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி கண்டுக்காம அந்த குடும்பத்தை நல்லா சீர்தூக்கி போகக்கூடிய ஒரு குரு தன்மையில இருக்கக்கூடிய குழந்தைகளாக அவங்களுக்கு பிறப்பாங்க. சனி பகவான் அப்படின்னா கடின உழைப்பாளியா இருப்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப போராடி ஜெயிப்பாங்க. அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா போராடும், சின்ன வயசுல இருந்தே போராடும், தாயினுடைய பாசத்துக்காக போராடும், ஒவ்வொருத்தருடைய தேவைக்காக போராடும். அப்ப அது ரொம்ப கடுமையான கஷ்டப்படக்கூடிய குழந்தை, உழைப்பாளின்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். எல்லாமே கஷ்டப்பட்டு தான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் குரு. அப்ப ராகு பகவான் அங்க இருக்காருன்னா மிக சிறந்த எக்ஸ்ட்ரானரியா இருப்பான், நல்லா ஹைட்டா இருப்பாங்க, அருமையான புத்திரம். இவங்க முன்னோர்கள் பாட்டனாரை சார்ந்த விஷயங்கள் இருக்கு. சொத்து பத்துக்கள் நிறைய இருக்கும். இங்க ராகு போய் நாள்ல உட்காரும் போது நிறைய சொத்துக்களோட தான் அவங்க முன்னோர்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்காகவே பிறக்கக்கூடியவங்க. கேது பகவான் இருக்கும்போது இந்த இடம் நாம ஏற்கனவே சொன்ன சிற்றின்ப மோட்சம் அப்படிங்கிறது. இந்த கேது பகவான் இருக்கும்போது தாய் வழி அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கும். இவங்களுடைய தாய் வழியில அவங்க எல்லாம் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்திருப்பாங்க. அவங்க நல்லா புண்ணியம் பண்ணவங்களா இருப்பாங்க. பிறருக்காக எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய தாய்மையோட இந்த குழந்தை இருக்கும். எல்லாம் அந்த குடும்பத்தையே சொல்ல போனீங்கன்னா அங்க பிறக்கக்கூடிய அண்ணன் தம்பி அப்பா அம்மாவை முதல் கொண்டு அந்த குழந்தை மேலோக்கி அவங்களை எல்லாத்தையும் அனுசரிச்சு இந்த குடும்பத்தை ஒரு பேர் வாங்கக்கூடிய விஷயத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா எல்லாத்தையுமே துறக்கறதுக்கு தயாரா இருப்பாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து 12ஆம் இடம் மோட்சத்துக்கு போற ஆளுங்க. அதனால வந்து இருக்கிற கடமைகளை எல்லாம் சரிவர செய்யணும். நமக்கு யார் எது கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்கிற ஒரு தன்மையோட அந்த கேது அங்க இருக்கும்போது அந்த விஷயங்களை கொடுக்கும். இது மாதிரி 4ஆம் இடம் என்பது மிக சிறந்த வீடு, சிறந்த விஷயம். இந்த 4ஆம் இடங்கிறது தான் எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு புரிதலா இருக்கு. புத்திரத்திற்கு மிக மிக முக்கியம் 4ஆம் பாவகம் தான். இது இல்லைன்னா யாருமே குழந்தை பெற முடியாது. இதுல ஆணித்தரமாகவே சொல்றேன். ஏன்னா இது நல்வழி கெட்ட வழிங்கிற ரெண்டு இருக்கு. நாம சுபமாவே எடுத்துக்குவோம். ஆண் பெண் இணைவி சுபம். அப்ப திருமணம் என்பது இங்க வேணும். அப்போ பெண் சுக்கிரன் தாயாகும் போது சந்திரனா மாறுறான்னு சொன்னோம். அதே செவ்வாயா இருக்கக்கூடிய ஆண் குருவாக மாறுகிறான்னா என்ன? குழந்தை பிறந்தனே அப்பாவா தந்தையா மாறிடுறான். அப்ப இந்த ரெண்டு நடக்கும்னா இவர்கள் ஒருவருக்கொருவர் ஒருவரை ஒருவர் இழக்க வேண்டும். அப்போ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். இவர் அவர்களோடும் ஆண் பெண்ணோடும் பெண் ஆணோடும் இழக்கும் போதுதான் அங்க புதுசா ஒரு விஷயம் உருவாகும். அதுதான் அந்த குழந்தை அப்படிங்கிற விஷயம். அப்ப அந்த இடத்துல காலபுருஷ தத்துவத்திற்கே அங்க அதை தான் கொடுத்துருக்காங்க. இதை மீறி எதுவும் நடக்காது. அங்க சனி பகவான் யார் இருக்காருன்னா தன்னுடைய கர்மம் என்னவோ, இந்த ஆணும் பெண்ணும் செய்த கர்மம் பலன் என்னவோ அதற்கு தகுந்த புத்திரம் வரும். நீங்க பாருங்க, 4க்கு மேசம் என்ன வரும்? 10ஆம் இடம். 10ஆம் இடம் என்ன? கொல்லி வைக்கிறதுக்கு பையன், அவ்வளவுதான் விஷயம். அது எது? ரெண்டு வரம் சூரியன். அப்ப நமக்கு ஒரு குழந்தை பிறந்தாதான் நமக்கு காரியம் செய்யணும். நம்மளுடைய ஆத்மாக்களை என்ன பண்றோம்? பித்திரு காரியங்களை செய்வதற்காக குழந்தையை கொடுக்குறோம். இது எல்லாமே நாளினுடைய தொடக்கம் தான். அங்க பெண் இல்லாம எந்த விஷயத்தையும் நீங்க செய்யவே முடியாதுங்கிறது இங்க விஷயம். ஆண் என்பவன் உயிரணுக்களை கொடுத்தாலுமே பெண் என்பவள் விளைநிலமாக இருக்கிறான். அந்த இடத்துல விளைநிலமா இருந்து அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினத்திற்கு 10 மாதம் சேர்ந்து உயிர் கொடுத்து உடலை கொடுத்து அதை உருவாக்கி வெளியே கொடுக்குறான். அவ்வளவு பெரிய விஷயம் இது. அப்ப இது எவ்வளவு பெரிய தன்மை இந்த இடத்துல பெண்மைக்கு இருக்கு. அதனாலதான் சந்திரன் அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்குறான். இது சுக்கிரன் வீட்டுல போய் உச்சமாகிறார். அதனால இந்த 4ஆம் இடம் இல்லாமல் கரு உருவாகாது, கர்ப்பம் தரிக்காது. அது இல்லைன்னா பெண் பெண்ணாகவே இருக்க முடியாது. ஆகவே புத்திர பாக்கியத்திற்கு மிக முக்கியம் 4ஆம் பாகமே என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு எனக்கு கொடுத்து இந்த தலைப்பை என்னை வந்து பேச வைத்த மருதமலை குருஜி ஐயாவுக்கும் ராஜசேகர் ஐயாவுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் கூறி இனிமேல் பேச வரும் அனைத்து ஜோதிடர்களையும் நல்ல முறையில் அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுகங்களை அள்ளித்தரும், சுகங்களை அள்ளித்தரும், சொர்க்கத்தை தரக்கூடிய இடம்தான் 4ஆம் இடம் என்பதை தனித்தனியா அக்கு வேற ஆணு வேற பிரித்து 4ஆம் இடத்தினால்தான் குழந்தை பாக்கியமே கிடைக்கும் என்று திடமாக சொல்லினார் நம்முடைய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பசுபதி அவர்கள். அப்போ சுகம் அனுபவிக்கணும், அது தன்னுடைய வீட்டுல தான் அனுபவிக்கணும். அப்பதான் வந்து புத்திர பாக்கியம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இணைவு ஏற்படும் பொழுதுதான். இப்ப சுகஸ்தானம் அப்படிங்கிற போது அந்த 9 கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் சுகம் அனுபவிக்கும் போதுதான் அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெளிவா சொன்னார் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ வந்து ஒரு சிறந்த கருத்துக்களை பதிவு செய்த அவரை வாழ்த்தி வரவேற்று மகிழ்கிறேன்.